கன்னியா ராசி, கன்னியா லக்னம், காலபுருஷனுக்கு 6வது ராசி. காலபுருஷனுக்கு 6ல பிறந்தனாலேயே கடனோடயே எங்களுக்கு இருக்கணுமாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. கெத்தான ராசி. ஏன்னா இங்கதான் புதன் மூலத்திரிகோணம் பலம் பெற்று சுக்கிரன் நீசம் அடையக்கூடிய வீடு. என்னங்க கெத்து, நாங்க என்னங்க கெத்தாவா இருக்கோம்? இன்னைக்கு கஷ்டத்துல தாங்க இருக்கிறோம். அடி மேல அடி விழுந்துட்டே இருக்குதுங்க. கெத்தெல்லாம் போய் பல வருஷங்களாச்சு. சனீஸ்வர பகவான் என்னைக்கு 7ல போய் திக்பலம் ஆனாரோ அன்னைக்கே எங்ககிட்ட இருக்கிறத நினைச்சு எனக்கு கவலைப்படுற மாதிரி ஒரு சூழ்நிலை. இது எப்போ நம்மளை விட்டு போதும், அது எப்போ நம்மளை விட்டு போகும், இந்த பணத்துக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமா, இந்த வீட்டுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமான்னு பயத்திலேயே எங்களை வச்சுட்டே இருக்கிறாருங்க. என்னைக்கு யாரு என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாம நாங்க வாழ்ந்துட்டே இருக்கிறோம். இன்னைக்குமே நான் நினைச்ச மாதிரி வாழ்க்கையை நாங்களாம் எப்படியோ இருக்க வேண்டியது பொருளாதாரத்துல. ஆனா இன்னைக்கு நான் நினைச்ச மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கேனா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லவே இல்லை அப்படின்னு தைரியமா சொல்லலாம். கன்னி பொறுத்த வரையும் நல்லா சம்பாதிக்கிற காலத்துல வந்து எதுவுமே கிடைக்காம எல்லாது வளர்ச்சிகள் இல்லாம அதே மாதிரி இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங்கா இருக்குதுங்க. துணிச்சல், தைரியம், தன்னம்பிக்கை இது எல்லாமே சும்மா வெத்து வேட்டா இருக்கு. இன்னைக்கு பாருங்க, நம்ம பேசும்போது செவ்வாய் கன்னிலேயே இருக்காரு. அப்ப 3 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் கன்னிலேயே இருக்கிறது என்ன பலம் அப்படின்னு கேட்டீங்கன்னா தைரியம், தன்னம்பிக்கை ரொம்ப அதிகமா இருக்கு. ஆனா அதனால பெருசா ஒரு யூஸ் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லவே இல்லை. இன்னைக்கெல்லாம் ஆளை விடுறா சாமி அப்படின்னு தூங்கும் போதும் பிரச்சனைகள், எழும்போதும் பிரச்சனைகள், கடனை நினைச்சு, வலியை நினைச்சு, வேதனைகள் நினைச்சு ஒரு ஒரு நாட்களும் கடந்துட்டே இருக்கிற மாதிரி. இன்னைக்கு மத்தவங்களாம் என்னென்னமோ பண்றாங்க, ஆனா நல்லா வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா நான் எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல என்னுடைய மனசுக்கு என்ன சரின்னு பட்டதோ அதான் செய்யறேன். இப்படி 100 ரூபா கிடைக்கும், 1000 ரூபா கிடைக்கிறங்கிறதுனால நான் ஒரு தப்பான விஷயத்த பண்ண முடியாது அப்படிங்கிற ரொம்ப தெளிவா இருப்பாங்க. அது எவ்வளோ பேர், இப்ப 1000 பேர் மத்தியில போய் கண்ணி உட்கார வச்சாலும் சரி, தனக்குன்னு என்ன தோணுதோ அதை தான் செய்வாங்க தவிர்த்து அடுத்தவங்களுடைய அட்வைஸ் என்னைக்குமே கேட்காது. ஏன்னா இது புதனுடைய வீடு, இவங்களே பெரிய அறிவாளிகள் அப்படிங்கிறத சொல்லலாம். ஆனா இன்னைக்கு அறிவாளிகளான எங்களுக்கு எந்த ஒரு வளர்ச்சிகளும் இல்லாம கடவுள் எங்களை ஏன் சோதிக்கிறாரு, இதெல்லாம் என்ன கர்ம பலன்கள் அடிப்படையில கிடைக்குதா? ராசியோட பொது குணத்தை பொறுத்தவரை நிச்சயமாக மாறுபடும். ஆனா இன்னைக்கு நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய வலி வேதனைகள் எல்லாருமே கன்னி ராசியை பொறுத்தவரையும் எல்லாருமே இந்த பிரச்சனைகளை சமாளிச்சுட்டு இருக்காங்களா? எஸ், தசாபுத்தி அடிப்படையில யோகமான தசை நடந்தாலுமே இன்னைக்கு அவங்க ஒரு சின்ன விஷயங்களாவது பாதிப்புகளை கொடுக்காம போகவே போகாது. ஹெல்பிங் டெண்டன்சி அதிகமுடைய ராசி இன்னைக்கு அடுத்தவனுக்கு ஏன் உதவி பண்ணணும், இவனுக்கு உதவி பண்ணாமே இருந்திருக்கலாம் போல, நமக்கு ரொம்ப பிரச்சனைகளா இருக்கு அப்படின்னு யார் யாரை நம்ம வந்து பாத்தீங்கன்னா சேர்த்திக்கிட்டோமோ, யார் யாரை வந்து நம்ம பொருளாதாரத்துல ஏத்தி விட்டோமோ அவங்களே நமக்கு வளர்ந்து ஒரு பெரிய பிரச்சனைகளாக இருக்கக்கூடிய காலமாக இருக்கு. கிட்டத்தட்ட நம்ம நல்லா வளர்த்தி விடுறோம், நம்ம தான் சொல்றோம், நம்மளுடைய பிரச்சனைகளை சின்ன பிரச்சனைகளை சொன்னா கூட அதை அவங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதன் மூலியமாக நம்மளை மேற்கொண்டு இன்னும் மெச்சா பிரச்சனைகள், ஓ அப்ப நீ முடிஞ்சு போன மாதிரி ஆயிட்டியா, அப்ப பணத்துல நீ வந்து பாத்தீங்கன்னா பொருளாதாரத்துல மாட்டிட்டியா, என்னோட பணத்தை நீ திருப்பி கொடு அப்படின்னு நைஸா உங்க பணத்தை உங்ககிட்ட இருந்து திருப்பி வாங்குற மாதிரியெல்லாம் ஒரு பலன்கள் நடந்துட்டு இருக்கா கன்னியை பொறுத்தவரை. எஸ், யதார்த்தமா சொல்லப்பட்ட பல விஷயங்கள், யதார்த்தமா சொல்லப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே இன்னைக்கு அப்படியே தலைகீழ தூக்கி வாரி போட்டிருக்குது. 1000 2000 அள்ளி கொடுத்த கை இன்னைக்கு 100 200க்குமே திண்டாட்டம் பண்றதை நம்ம பார்க்க முடியுது. இன்னைக்கு பாருங்க, ராசிக்கு 7ல சனீஸ்வர பகவான் திக்பலம் பெற்ற ராசியை பார்க்கிறாரு. அப்ப இதுக்கு ராசிக்கு 12ல கேது, அப்பா போதும்பா விடுங்க என்னைய ஆள அப்படின்னு இன்னைக்கெல்லாம் முத்தி மோட்சத்தை நோக்கி, அது எவ்வளோ வயசா இருந்தாலுமே முத்தி மோட்சத்தை நோக்கி போகக்கூடிய ஒரு காம்பினேஷன் தான் இன்னைக்கு இந்த ராசியை பொறுத்த வரையும். நிறைய விஷயங்கள் இருக்கு. அன்புக்கும் பண்புக்கும் எப்பவுமே நான் அடி பணிஞ்சு போவேங்க. இன்னைக்கு எல்லாருமே எல்லாருக்குமே எல்லாத்தையுமே சரின்னு கேட்டுட்டு ஒரு ஒரு நாட்களும் கடக்கிற மாதிரி இருக்குது. நல்லவன் தான், ரொம்ப நல்லவனா இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பலன்கள் தான் இன்னைக்கு கன்னி ராசியை பொறுத்த வரையும் டெய்லியுமே நடந்துட்டு இருக்குங்க. நல்லவனுக்கு காலம் இல்லை, இதெல்லாம் தான் நீங்க நல்லா சொல்லிட்டு இருக்கீங்க. டெய்லி சொல்றீங்க, ஃப்ராடு பித்தலாட்டம் பண்றவனுக்கு தான் வாழ்க்கை, எங்களுக்கெல்லாம் வாழ்க்கை இல்லைங்க, நாங்க சுயமா வாழ்க்கையில பல பேரை ஜெயிக்க வச்சோம். இன்னைக்கு பாருங்க, என்னுடைய குழந்தைகள் கஷ்டப்படுறாங்க, நான் கஷ்டப்படுறேன், என்னுடைய மனைவி கஷ்டப்படுறாங்க, பணம் இருக்கும்போது அசால்ட்டா செலவு பண்ணிட்டு இருந்தேன். இந்த மாதிரி ஒரு ஒரு நாட்களுமே கலங்காத நாள் இல்லை. ஏன்னா இன்னைக்கு பாருங்க, 2 வருமானத்தை குறிக்கக்கூடியது எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மிதுனமா இருக்கட்டும், அடுத்தது கன்னியா இருக்கட்டும், தனுசா இருக்கட்டும், மீனா இருக்கட்டும், எப்பவுமே 2 சம்பளம் வேணும், 2 வருமானத்தை வேணும்னு தொடர்ந்து ஓடிட்டே இருப்பாங்க. இது எல்லாமே ரெட்டை படை வீடு. அதனால ஒரு வருமானம் அப்படிங்கிறது வந்து ஏதாவது பாதிப்படைஞ்சா கன்னியை பொறுத்த வரையும் அது மட்டும்தான் பெரிய விஷயமா இருக்கும், கலங்குவாங்க. மற்ற எந்த விஷயத்துக்கு பாருங்க அவ்வளோ சீக்கிரம் கலங்கிட மாட்டாங்க. ஆனா போயிட்டு போது விடுங்க அப்படின்னு காம்ப்ரமைஸ் ஆயிடுவாங்க. ஆனால் வருமானத்துல ஒரு பிரச்சனைன்னு வரும்போது கன்னி எப்பவுமே காம்ப்ரமைஸ் ஆகுமானா ஆகவே ஆகாது. அதுல இருந்து மீண்டு கொண்டு வர்றதே பெரிய விஷயமா இருக்கும். இந்த சூழ்நிலையில சனீஸ்வர பகவான் 7ஆம் இடத்தை பாக்குறாரு. திருமணம் நடக்குதுன்னு சொல்றதா, அல்லது சனீஸ்வர பகவான் தன்னுடைய 7ஆம் பார்வையாக ராசியை பாக்குறாரு, மனக்குழப்பத்துல இருக்கிறதுன்னு சொல்றதா, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கும் மத்தியில செப்டம்பர் மாத பலன்கள் கன்னி ராசிக்கு எப்படி இருக்க போகுது? ஃபர்ஸ்ட் ராசியிலேயே செவ்வாய், ராசிக்கு 3 சந்திரன் இந்த மாசம் இருக்கும்போது பிறந்துக்குது. அதே போல ராசிக்கு 6ல ராகு, ராசிக்கு 7ல சனீஸ்வர பகவான் வக்ரம், ராசிக்கு 10ல குரு, ராசிக்கு 11ல சுக்கிரன், ராசிக்கு 12ல சூரியன் மற்றும் புதன். இந்த புதன், சூரியன், கேது இதெல்லாமே 12ல 15ஆம் தேதிக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனும் சேர்ந்து 12ல வர்றாரு. அப்பா போதுமா 12ல கிரகங்கள், நிறைய செலவினங்கள் காத்துட்டு இருக்குது அப்படின்னு இப்பவே நீங்க பிளான் போட்டு எழுதி வச்சிருப்பீங்க. ஏன்னா கன்னியை பொறுத்தவரையும் டெய்லியும் நடக்கக்கூடிய எக்ஸ்பென்சஸை இந்த காலங்கள்லாம் எழுதிட்டே இருப்பாங்க. அப்ப பொருளாதாரம் சம்பந்தப்பட்டதுல வர மாசம் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, 12 நிறைய கிரகம் இருக்கு, சந்தோஷமா செலவு பண்ண வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், இது எல்லாமே வந்து ஒரு மன மகிழ்ச்சியை சந்தோஷத்தை கொடுக்க போகுது. அதனால 12 நிறைய கிரகம் இருக்குது அப்படிங்கிறத நீங்க பயப்பட வேண்டாம். எல்லாமே சுப செலவாக இருக்க போகுது அப்படிங்கிறத தைரியமா வச்சுக்கோங்க. ஆல்ரெடி இந்த பிரச்சனைகள் இந்த மாதிரி செலவுகள் வரும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஆல்ரெடி நீங்க நல்லா பிளான் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா கன்னி பொறுத்தவரையும் ஏற்கனவே பிளானிங் உண்டான ராசி.
அப்ப இந்த மாசம் இந்த மாதிரி எல்லாம் இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமா தெரியும். கிட்டத்தட்ட ஜாதகத்தவே நீங்களே ப்ரிடிக்ட் பண்ணிடுவீங்க. இப்படி இப்படி யோசிச்சு இதெல்லாம் 10 வருஷத்துக்கு முன்னாடியே நான் இதெல்லாம் யோசிச்சேன், இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்னு எனக்கு ஒரு தடவை தோணுச்சு, நடந்துச்சு. அதே மாதிரி எப்பவுமே பின்னாடி என்ன நடக்குது அப்படிங்கிறத ஈஸியா ப்ரெடிக்ட் பண்ணக்கூடிய ராசி கன்னி ராசி. அதனால இந்த பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள் விலகும். 12 நிறைய கிரகம் இருக்கக்கூடிய காலத்துல இனி இந்த 7ஆம் இடத்துல சனீஸ்வரன் பகவான் இருக்கிறதுனால காதலிச்சுட்டு இருக்கோம், பெற்றோர் சம்மதத்தோடு நாங்க கல்யாணம் பண்ணலான்ட்டு இருக்கோம், கல்யாணத்துக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்குமா? 5 7 தொடர்பா இந்த காதலுக்காக நாங்க 10 வருஷமா இருக்கோம், இந்த லாங் டைம் என்ன சனீஸ்வர பகவான், குரு பகவான், அதே போல ராகு கேது இவங்கெல்லாம் சம்மந்தப்பட்ட அந்த காதலோடைய நபர் அப்படிங்கிறவங்க ரொம்ப வருஷமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற அர்த்தம். இன்னைக்கு சனீஸ்வர பகவான் சம்மந்தப்படுறாரு. அப்ப கிட்டத்தட்ட 10 வருஷம் 12 வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்கோம், பெற்றோர் சம்மதத்தோட கல்யாணம் பண்ணலான்ட்டு இருக்கிறோம். இன்னைக்குமே ராசிக்கு 7ல கண்ட சனி இருக்குது, பண்ணலாமா வேண்டாமா, திருமணம் சம்மந்தப்பட்டது, காதல் திருமணத்துல எண்ட் ஆகுமா, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் கிட்டத்தட்ட வந்து ஓகே ஆகி நாங்க வெளியே வந்துட்டோம், திரும்பியும் நாங்க சேருவோமா, இந்த மாதிரியான கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய ஒரு நல்ல காலமாக திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள் விலகும். அதே போல பிறந்த கால ஜாதகத்துல சனீஸ்வர பகவான் இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே வந்து இந்த 95, 96, 97 இதெல்லாமே மகரம், கும்பம், மீனத்தோட சப்போர்ட் பண்ணுங்க சனீஸ்வர பகவான். அப்ப பொதுவா இந்த நேரம் வந்து திருமணத்துக்கு அப்படிங்கும்போது 7ல சனி திக்பலமா இருக்காரா, 7ல சனி இருக்காருங்க, இது வந்து திருமணம் டிலே தாமதம் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. அப்ப இனி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட 30 வயது, 32 வயது, 29 வயது கடந்து வீட்டுல ஒருத்தர் இருந்தா பரவாயில்ல, 2 பேர் திருமணத்திற்கு இருக்காங்க அப்படிங்கும்போது நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி இருக்கும். வரவங்க எல்லாருமே ஏதாவது ஒண்ணு கேட்டுட்டு போயிடுறாங்க. ஏங்க இத்தனை நாள் ஆச்சு குழந்தை கல்யாணம் பண்ணவே இல்லை, பையனுக்கு கல்யாணம் பண்ணவே இல்லை, பொண்ணு கல்யாணம் பண்ணவே இல்லை, 2 பேர் இருக்காங்களா, நீங்க வரன்கள் பாக்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி 1000 கேள்விகள் உங்களுடைய மனசுல இருக்கு. இனி அது எல்லாத்துக்குமே பதில் சொல்லும் காலமாக தரமான ஒரு யோகம், அதாவது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல 7ல சனி பகவான் திக்பலமா இருக்கிற பிறந்த கால ஜாதகத்துல எவ்வளவு பலவீனமாக இருந்தாலும் இந்த நேரம் தரமான ஒரு கல்யாணத்தை கொடுக்கும். அது எல்லார் மத்தியிலுமே ஒரு பெயரும் புகழும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கல்யாணமாக இருக்கும். இத்தனை நாளா வெயிட் பண்ணது இதுக்கு தானா, இந்த நல்ல வரனுக்கானா அப்படின்னு நீங்களே உங்களுடைய மனசை வந்து பாத்தீங்கன்னா காம்ப்ரமைஸ் பண்ற அளவுக்கு ஒரு கல்யாண யோகத்தை அதிகபட்சமாக ஏற்படுத்தி கொடுக்கும். குரு 10ஆம் இடத்தோடு சம்பந்தப்படுறதுனால புதிய தொழில் தொடங்கலாம், புதிய முயற்சிகள் பண்ணலாம். புதுசா ஒரு தொழில் ஆரம்பிக்க போறேன், அல்லது ஏற்கனவே தொழில் ஆரம்பிச்சிருக்கேன், அதுல கொஞ்சம் அதிகமா பணம் போட போறேன், அதுக்காக லோன் வந்து ப்ராசஸ் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், இந்த நேரத்துல அதெல்லாமே நடக்குமா கிடைக்குமா அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களுக்கு நிச்சயமாக ஒரு யோகமான கோச்சார காலமாக கண்டிப்பா இருக்கு. இப்ப லோன் சம்பந்தப்பட்ட ப்ராசஸுக்கும் திருமணம் சம்பந்தப்பட்ட ப்ராசஸ்க்கும் காதலிச்சுட்டு இருக்கோம், கல்யாணம் பண்ண போறோம், சுப செலவுகள் 12ஆம் இடத்துல பலம் பெற்ற கிரகங்கள் இருக்கு, சந்தோஷமாக செலவு பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஒரு யோகமான கோச்சார காலமாக கண்டிப்பா இருக்கும். கன்னிராசியை பொறுத்தவரையும் எவ்வளவுதான் சனீஸ்வர பகவான் ஏழுல கண்ட சனியா இருந்தாலும் சனி திக்பலத்துல இருக்காருங்க. அப்ப எவ்வளவு கஷ்டம் கொடுத்தாலும் அந்த கஷ்டத்துக்கு இணையான ஒரு நல்ல பலன்களை கொடுக்காம போகவே மாட்டார். ஏன்னா அது நவகிரகத்துல ஈஸ்வரன் பட்ட சட்டம் பெற்ற வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் உங்களோட ராசிக்கு ஒரு யோகாதிபதினு சொல்லலாம். அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய யோகாதிபதி 7ல பலம் பெற்று ராசியை பார்க்கறனால இந்த கண்ட சனி அஷ்டம சனி எல்லாம் கன்னி ராசியை பொறுத்தவரையும் ஒரு யோகத்தை கொடுக்காம போகவே போகாது. எல்லாம் திக்பலமா இருக்கு. இத்தனை நாளா வேலை செஞ்சதுக்கும் இப்ப வேலை செய்யக்கூடிய காலங்கள்ல ரொம்பவே மாற்றம் இருக்கும். இருந்தாலுமே அந்த மாற்றம் எல்லாமே ஒரு நல்லதுக்காக அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். மற்ற ராசியை பொறுத்தவரையும் அஷ்டம சனி வந்தாலும் 7ல கண்ட சனி வந்தாலும் ஒரு பெரிய பாதிப்பு இருக்கும். ஆனால் கன்னி ராசியை பொறுத்தவரையும் அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் ஒரு யோக அதிபதினால, யோகாதிபதி ராசியை பார்க்கறதுனால நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படிங்கிறது, ஒரு வெற்றி அப்படிங்கிறது நிச்சயம். நம்ம எந்த அளவுக்கு கஷ்டப்படுறோமோ அதற்கு உண்டான இணையான பலன்களை நிச்சயமா அவர் போறதுக்குள்ளார கொடுப்பாரு. அவரோட இடம் பெயர்ச்சி ஆகிறதுக்குள்ளாரே கொடுப்பாரு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இப்ப நீங்க கேட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். 40ல இருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசா புத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில நிச்சயமா பலன்கள் மாறுபடும். தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க எடுத்து ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.